அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. யார் அபூ ஹுரைரா? அபூ ஹுரைரா யார்? ஹதீஸில் ஒன்றை தாண்ட முடியாது அபூ ஹுரைராவுடைய பெயர் இல்லாமல் ரலியல்லாஹு அன்ஹு. மரண நேரத்தில் அழுகிறார், அழுகிறார். மா யுப்கீக யா அபா ஹுரைரா? சுற்றி இருந்த தோழர்கள் கேட்டார்கள், அபூ ஹுரைராவே ஏன் அழுகிறீர்? அல்லாஹ்வுடைய தூதருடைய நெருக்கமான தோழர் நீங்கள், அழலாமா? அபூ ஹுரைரா சொன்னார்கள், மூன்றை நினைத்து பார்க்கிறேன், மூன்றை நினைத்து பார்க்கிறேன். லா அப்கி அலா துன்யாக்கும், ஆனால் ஒருபோதும் நான் அளவில்லை இந்த துன்யாவிற்காக. செல்வத்தை விட்டு போகிறேன், குடும்பத்தை விட்டு போகிறேன், உறவுகளை விட்டு போகிறேன் என்பதற்காக என் அழுகை இல்லை. அபூ ஹுரைரா சொன்னார்கள், நான் அழுவதனுடைய காரணம் என்ன தெரியுமா? வகில்லத்து ஸாத், குறைவான தயாரிப்புகள். சுப்ஹானல்லாஹ். யார் சொல்வது? அபூ ஹுரைரா சொல்லுகிறார், குறைவான தயாரிப்புகள், நீண்ட தூரம், சிராத்துடைய பாலத்தின் மேல் ஒன்று சொர்க்கம் அல்லது நரகம், எதில் அது என் நிலைமை என்பதை நினைத்து அழுகிறேன். சுப்ஹானல்லாஹ்.